நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இறந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் கொலையோட சதித்திட்டம் வந்து எப்படி உருவாக்கப்பட்டு அவரை வந்து எப்படி கொலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு புதிய நியூஸ் வந்து தற்போதைக்கு வந்து வெளியாக இருக்குதுங்க. அதாவது கைதான பெண் தாதாவான அஞ்சலை வந்து இதை வந்து ஒரு வாக்குமூலமாக வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாங்க. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து சென்னை பெரம்பூர் பந்தர்காட்டில் வந்து தெருவில் வந்து புதிதாக வந்து ஒரு வீடை வந்து கட்டி கொண்டு வராருங்க. வீடு கட்டின இடத்துல வந்து 5ஆம் தேதி வந்து படுகொலையும் செய்யப்பட்டாருங்க. இந்த கொலை தொடர்பாக வந்து பொன்னை பாலு, திருவெங்கடம், வக்கீல் அருள் உள்பட 11 பேரை வந்து போலீசார் வந்து கைது செஞ்சிருந்தாங்க. முதல் கட்ட விசாரணையில் வந்து ஆற்காடு சுரேஷை வந்து படுகொலை வந்து பழி தீர்க்கும் விதமாக தான் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து கொலை செய்யப்பட்டிருந்துன்னு சொல்லிட்டு அந்த 11 பேருமே வந்து வாக்குமூலத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ரீதியில் வந்து 5 நாள் போலீஸ் காவலில் வந்து விசாரணை நடைபெற்ற போது அதில் வந்து ரவுடி திருவெங்கடம் வந்து போலீசாருடைய வந்து பிடியிலிருந்து தப்பி சென்றனால வந்து என்கவுண்டர் மூலம் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தாருங்க. பின்னர் போலீசார் வந்து 11 பேருடைய விசாரணையை நிறுத்தி வைத்துட்டு பின்னர் வந்து கைதான கொலையாளிகளிடையும் செல்போன்களை வந்து போலீசார் வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. இதில் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலையில் வந்து பின்னணியில் இருந்தது யார் யார் அப்படின்னு சொல்கிற விசாரணை வந்து போலீசார் வந்து பிடிக்க தொடங்கியிருக்காங்க. அப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணி பகுதியை சேர்ந்த பெண் வக்கீல் மலர்கொடி, மற்றொரு வக்கீல் ஹரிஹரன், ஏற்கனவே கைதான வக்கீல் அருளின் உறவினர் சதீஷ் ஆகிய 3 பேருமே வந்து போலீசார் வந்து கைது செஞ்சிருக்காங்க. மேலும் இந்த வழக்கில் வந்து சென்னை புளியந்தோப்பு பகுதியை சேர்ந்த பெண் தாதாவான அஞ்சலையுமே வந்து முக்கிய குற்றவாளியாக வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. தலைமறைவாக இருந்த அவரை வந்து தனிப்படை மூலம் வந்து தற்போதைக்கு வந்து அஞ்சலியை வந்து கைது செஞ்சிருந்தாங்க. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். சென்னையை கொண்டிருந்த தோப்பு போலீஸ் குடியிருப்பு வளாகத்தில் வச்சு தீவிர குற்றப்பிரிவு அலுவலகத்தில் வச்சு விடிய விடிய வந்து கிடுக்குப்பிடி விசாரணை மூலம் வந்து போலீசார் வந்து எக்கச்சக்கமான ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அஞ்சலி வந்து போலீசாரோட வந்து வாக்குமூலம் வந்து அவர் எப்படி கொடுத்திருந்தாருன்னா, சென்னை பட்டினம்பாக்கம் பகுதியில் கடந்த ஆண்டு கொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷ் வந்து எனக்கும் மிகவும் நெருக்கமானவருங்க. நான் வடசென்னை பகுதியில் வந்து கந்து வட்டி போன்ற தொழிலில் தாங்க நான் கொடி கொட்டி பறந்து கொண்டு வந்தேன். அதற்கு பக்கபலமாகவும் உறுதுணையாகவும் இருந்தவர் தாங்க ஆற்காடு சுரேஷ். அவர் நிழல் போன்று என்னை வந்து பார்த்து கொண்டதாகவும், இதனால வந்து நான் துணிச்சலாக வந்து யாரு கூட கை போட்டுறவங்க துணிச்சலாக வந்து சுற்றி தெரிந்ததாகவும், அவர் கொலை செய்யப்பட்டதும் நான் பலவீனமாக வந்து ஆனதும் ஒரு கையை வந்து இழந்தது போலவும் எனக்கு வந்து ரொம்பவுமே வந்து நான் சோகத்தில் வந்து ஆயிருந்தேங்க. எனக்கு அனைத்து விதத்திலும் அரணாகவும் தூணாகவும் விளங்கிய ஆற்காடு சுரேஷை தீர்த்து கட்டிய கும்பலுக்கு வந்து பதிலடி கொடுத்தே வேண்டும் அப்படின்னு சொல்கிற ஒரு வெறி வந்து என் மனதில் வந்து ஆற்காடு சுரேஷ் இறந்த போதே வந்து நான் ஒரு சபதத்தை வந்து ஏற்படுத்தி கொண்டேங்க. ஆற்காடு சுரேஷ் கொலையில் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து பின்னால் இருந்து உதவி ஒரு ஒரு உதவுறார் அப்படின்னு சொல்கிற ஒரு திட்டம் வந்து எனக்கு வந்து பின்னால் வந்து தெரியப்பட்டுங்க. ஆற்காடு சுரேஷில் வந்து முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலிக்கு முன்னாடியே வந்து ஆம்ஸ்ட்ராங்கை வந்து பழி வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் திட்டமிட்டிருந்தேங்க. இதற்காக நேரமும் வந்து பார்த்து காத்திருந்தேங்க. எனது திட்டத்தை வந்து நிறைவேற்ற கூலிப்படை கும்பலுக்கு வந்து நான் தூது விட்டேங்க.
தூது விட்டு இருக்கும்போதாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வளர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் அரசியல் முன்பகை, ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான முன்விரோதம் காரணமாக வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நான்கு ரவுடிகள் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை வந்து கொலை செய்கிறதுக்காக வந்து வெறியுடன் வந்து களத்தில் இருந்ததாகவும், அதை வந்து நாம் பின்னதாக தாங்க அறிஞ்சதாகவும், ஆம்ஸ்ட்ராங்கை தீர்த்து கட்டுவதற்கு பல்வேறு கட்டத்தில் வந்து நான்கு ரவுடிகளோட கும்பலுமே வந்து ஒன்றாக கைகோர்க்கவும் என்னுடைய கும்பலுமே வந்து நான் அதில் வந்து இணைத்து கொண்டேன் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஆம்ஸ்ட்ராங்கை சுற்றி எப்போதுமே வந்து அவருடைய கட்சியினர்கள் வந்து எப்போவுமே வந்து பின்னாடி வந்து சுற்றி கொண்டு கவனமாக தாங்க இருப்பாங்க. எங்களுடைய திட்டத்தை வந்து சென்னை உளவு பிரிவு போலீசார் வந்து மோப்ப பிடிக்காமல் இருப்பதற்காக கொலை திட்டங்கள் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ராணிப்பேட்டை, வேலூர், அரக்கோணம் ஆகிய இடங்களில் தாங்க நம்ம வச்சு நாங்கள் எப்போவுமே பேசுவோம். ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலை செய்வதற்கு ஏற்கனவே வந்து நாங்கள் நான்கு முறை வந்து குறி வைத்திருக்கோம். ஆனால் அதிர்ஷ்டவசமாக வந்து அவர் தப்பி விட்டார் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அஞ்சாவது முறையாக வந்து வைக்கும் குறி வந்து தப்பக்கூடாது. ஒரு இடத்துல தப்பினா கூட மற்றொரு இடத்துல வந்து அவரை நம்ம தீர்த்து கட்டியே ஆகணும் அப்படி சொல்கிற ஒரு முடிவை வந்து நாங்கள் நான்கு ரவுடி கும்பலுமே வந்து அந்த டைமே வந்து முடிவு பண்ணி நாங்கள் நான்கு ரவுடி கும்பலுமே வந்து களத்தில் வந்து இறங்கியிருந்தோம். எங்களுடைய சதி திட்டத்திற்கு பலன் கிடைத்தது. ஆம்ஸ்ட்ராங் வந்து நாங்கள் கதையை வந்து முடிச்சிருந்தோம். இதுக்கு வந்து ஆற்காடு சுரேஷுக்கு வந்து நாங்கள் வந்து பரிசாக அளிச்சோன்னு சொல்லிட்டு அப்போவுமே வந்து நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். இந்த வழக்கில் வந்து எனக்கு நேரடி தொடர்பு எதுவுமே கிடையாதுங்க. இந்த கும்பலுக்கு வந்து நான் பண உதவிகளோ ஆலோசனைகளை மட்டுமே தான் நான் வழங்கினேன் தவிர இதற்கும் இந்த கும்பலுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்க. அவர் தானாக வந்து அவங்க பழி வாங்குறதுக்காக வந்தவனாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு சதித்திட்டம் தீட்டுதல் போன்ற பிரிவுகளின் கீழ் அஞ்சலை மீது வந்து போலீசார் வந்து வழக்கு பதிவு செஞ்சு தற்போதைக்கு வந்து அஞ்சலிக்கு வந்து இன்னும் எக்கச்சக்கமான விசாரணைகள் வந்து தற்போதைக்கு வந்து நடத்தப்பட்டு வந்து வருதுங்க. இந்த தகவலை கேட்ட நிறைய பேருக்கு வந்து ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க சொல்லணும். தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை முழுவதுமே வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வந்து எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் கிடையாது. அது ரகசியமான மூவ்மெண்ட்டை தாங்க வெளியிட்டிருக்காங்க போலீசார். இதில் வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபடுறதுக்காக நடிகர் அதை இயக்குனரான ப. ரஞ்சித், அட்டகத்தி தினேஷ் இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான நடிகர்கள் வந்து தற்போதைய போராட்டத்தில் வந்து குதிச்சிருந்தாங்க. அது எல்லாமே நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க.